அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கை துரோகத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நாம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிறரை நம்பிக்கொண்டு இருக்கும்போது அவர் நாம் நம்பிக்கை வைத்ததற்கு மாறாக நடப்பது நம்பிக்கை துரோகம். இதனால் நமக்கு என்ன ஏற்படும்னா ஒரு மனவேதனை, மன வலி, மன உளைச்சல் இது மாதிரி ஏற்படும். இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுவதுன்னா, நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். பழைய காலத்து ஸ்டோரி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஸ்டோரி தான். ஒரு நரி இருக்கும். அது வந்து ரொம்ப பசியோடு போய்கிட்டு இருக்கும். அது அப்போ வந்து ஒரு திராட்சை தோட்டத்தை பார்க்கும். திராட்சை வந்து அந்த தோட்டத்தில் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கும். அதை பார்த்த உடனே இந்த திராட்சை பழம் வந்து நம்ம பசிக்கு உதவும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த திராட்சை பழத்தை பறிக்கிறதுக்காக போய் முயற்சி செய்யும். எப்பயுமே திராட்சை கொடி மேலே தானே இருக்கும். அது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்க்கும். அந்த பழத்தை வந்து அதால் பறிக்க முடியாது. உடனே அது என்ன முடிவு பண்ணும், ஒரு குறிப்பிட்ட தடவைகள் முயற்சி செய்த பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இந்த கதையை வந்து நம்ம லைஃப்பில் பல இடங்களில் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அது மாதிரி பண்ணோம்னா நம்ம வந்து இந்த மன உளைச்சல், மனவேதனை இதுலேருந்து வெளியில் வந்துடலாம். இப்போ ஏதோ ஒரு உதவிக்காக ஒருத்தரை எதிர்பார்த்து இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு அந்த உதவியை செய்யலை. அப்போ நம்ம மனவேதனை அடையக்கூடாது. ஓகே, இவங்க உதவியால் நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கணும் அப்படின்னு இல்லை, பரவாயில்ல, ஓகே, வேறு ஒரு உதவி நமக்கு கிடைக்கும், வேறு ஒரு வழி இருக்குது நமக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நம்பணும். அதே மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ இல்லை பாய் ஃப்ரெண்டோ ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றும் போது ஏமாற்றிட்டாங்க. அப்போ ஓகே, இவங்க வேணாம், இவங்க இல்லைன்னா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நமக்கு வேறு ஒருத்தர் கிடைப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து ஏமாந்துட்டோம். அப்போ வந்து நம்முடைய முட்டாள்தனத்தை வந்து அந்த இடத்துல நம்ம ரியலைஸ் பண்ணணும். நம்ம வந்து சரியான நபரை தேர்ந்தெடுக்கும் புத்திசாலித்தனம் நமக்கு இல்லை அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஏதோ நம்முடைய கர்ம வினை கழிந்தது அப்படின்னாவது நம்ம புரிந்துக்கணும். இறைவனோட அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி நம்ம இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கும்போது நம்பிக்கை துரோகிகளால் நமக்கு எந்த வித வேதனையும் ஏற்படாது. ட்ரை பண்ணுவோம். Okay, thank you.